வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
காத்தான்குடியில் விசேட சுற்றுவளைப்பு, 42 பேர் அதிரடி கைது. துமிந்த திசாநாயக்காவுக்கு விளக்கமறியல். லஞ்ச பணத்தை பதுக்கிடும் அரசு நிறுவனங்கள் வெளியான அதிர்ச்சி தகவல். உப்பு இறக்குமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆலையடி வேம்பு பகுதியில் பிரபல பாடசாலை அதிபர் மற்றும் ஆசிரியர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அக்கரைப்பற்று ஆலையடி வேம்பு பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் காப்போத்த சாதாரண மாணவர்கள் சிலருக்கு விசேட பயிற்சி சேவலர் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் அதிபரின் உத்தரவுக்கமைய சம்பந்தப்பட்ட மாணவர்களின் வீடுகளுக்கு சென்ற ஆசிரியர் நாளை செயல் அமர்விற்கு செல்வதற்கு ஒன்று கூடுமாறு கூறியுள்ளார்கள். இவ்வாறு சில மாணவர்கள் வீட்டுக்கு சென்று தகவல்களை வழங்கிவிட்டு இன்னும் ஒரு மாணவியின் வீட்டுக்கு சென்று தகவலை சொல்ல முற்பட்ட நிலையில் அவ்வீட்டில் சலசலப்பு ஏற்பட்டதுடன் அவ்வீட்டிலிருந்து வெளிவந்த ஒருவர் ஆசிரியரால் வாளால் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற அதிபர் மீதும் வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்குள்ளான அதிபர் மற்றும் ஆசிரியர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரும் பொதுமக்களின் உதவியுடன் அக்கரைப்பற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளார்கள். இதேவேளை ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் அண்மை காலமாக அச்சுறுத்தல் நிலை அதிகரித்து வருவதுடன் வீதிகளிலும் பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை உருவாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஐஸ், கேரளா கஞ்சா, சிகரெட் மற்றும் பெருமளவிலான கசிப்பு போதைப் பொருட்களுடன் 42 பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். 57 லிட்டர் கசிப்புடன் 25 பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் 4 கேரளா கஞ்சாவுடன் 8 பேரும், சிகரெட்டுடன் ஒருவரும் ஏனைய குற்றச்செயல்களில் ஈடுபட்டு நால்வருமாக 42 பேர் இவ்வாறு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கர்பலா, கல்லடி, புதிய காத்தான்குடி, தாளாங்குடம், கிரான்குளம் உட்பட பல பிரதேசங்களில் போலீசார் நடத்திய திடீர் சுற்றிவளைப்பு தேடுதல்களின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் சில தீர்மானங்கள் குறித்து அதிருப்தி அடைந்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஹரணிகுமாரி விஜயரட்ன தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் போது ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைத்த உறுப்பினர்களின் நியமனம் தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அதிருப்தி அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நியமனங்கள் தொடர்பில் முன்னதாக ஏற்படுத்திக் கொள்ள இருந்த இணக்கப்பாடுகள் நேற்று மாற்றமடைந்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் கூடுதல் அளவு வாக்குகள் பெறுவோருக்கு ஆசனங்களை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது அந்த தீர்மானத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திடீர் தீர்மானத்தினால் கட்சியில் பல அமைப்பாளர்களுக்கும் கட்சி உறுப்பினர்களை எதிர்கொள்ள முடியாத நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது என ரோஹிணி விஜயரட்ன தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சில தொகுதி அமைப்பாளர்கள் பதவி விலகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
தப்புத்தேகம போலீசாருக்கு எதிராக 2012ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தில் பங்கேற்றதாக கூறி கைது செய்யப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட ஓர் இளைஞரின் அடிப்படை உரிமைகள் மீறியதற்காக தம்புத்தேகம போலீசாரின் 6 முன்னாள் அதிகாரிகள் 12 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த இழப்பீட்டை அவர்களது தனிப்பட்ட பணத்திலிருந்து வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. மேலும் 1994ஆம் ஆண்டு 22ஆம் எண் சித்திரவதைக்கு எதிராக மாநாட்டு சட்டத்தின் கீழ் இந்த பொறுப்புள்ள போலீஸ் அதிகாரிகள் மீது குற்றவியல் வழக்குகள் பதிவு செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்து தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு சட்டமா அதிபருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தப்புத்தேகம பகுதியைச் சேர்ந்த சுனில் பெரியங்க செனவிரட்ன என்ற இளைஞர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை ஆராய்ந்த பின்னர் உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ். பிரியந்த பெர்னாண்டோ, நீதிபதிகளான துரைராஜா மற்றும் ஜசந்த கோகுட ஆகியோரின் ஒப்புதலுடன் தீர்ப்பை அறிவித்துள்ளார். தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து 3 மாதங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் நடந்தபோது மனுதாரருக்கு 27 வயது. அவர் தப்புத்தேகம நகரில் ஒரு தொலைபேசி தொலைத்தொடர்பு மையத்தை நடத்தி வருகின்றார். 2012 ஆகஸ்ட் 2ஆம் தேதி தப்புத்தேகம போலீசாருக்கு எதிராக அந்த பகுதியில் நடந்த ஆர்ப்பாட்ட பேரணியின் பங்கேற்பதற்காக பிரதிவாதிகள் இந்த இளைஞரை கைது செய்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று தாக்கி மனிதாபிமற்ற சித்திரவதைக்கு உட்படுத்தியதாக குறிப்பிடப்படுகிறது. இருப்பினும் இந்த இளைஞன் சம்பந்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கவில்லை எனவும் அதே நேரத்தில் தனது வர்த்தக நிலையத்தில் இருந்ததாகவும் விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பு கருத்தியல் ரீதியில் இன்னும் தோற்கடிக்கப்படவில்லை என்பதனாலேயே கனடாவில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி அமைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றில் அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழ் மக்களின் அபிலாஷைகள் என்பன வேறு, புலிகளின் அபிலாஷைகள் என்பன வேறு. இதனை புரிந்து கொள்ள முடியால்தான் வடக்கில் பெரும் பின்னடைவை அரசாங்கம் சந்தித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தாம் புலிகளுடனேயே போர் செய்ததாகவும் தமிழ் மக்களுடன் அல்ல எனவும் தெரிவித்துள்ள நாமல் அது எப்படி இனவாதமாக மாறும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க எதிர்வரும் மே 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இன்று கல்கிசை நீதிவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து கல்கிசை பதில் நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கொழும்பு ஹோஃப்லோக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பயணப்பையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க பயங்கரவாத விசாரணை பிரிவினால் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வரி விதிப்பு குறித்து கலந்துரையாட இலங்கையின் பிரதிவாதிகள் குழு வாஷிங்டனுக்கு விஜயம். அமெரிக்காவின் வரி விதிப்பு குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கையின் பிரதிநிதிகள் குழு ஒன்று வாஷிங்டனுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளது. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரிலேயே குறித்த குழு வாஷிங்டனுக்கு பயணிக்க உள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை பலப்படுத்துவதற்கான முயற்சிகளை நோக்கமாக கொண்ட இரண்டாவது நேரடி சந்திப்பு இதுவாகும் எனவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போதைய பொருளாதார முன்னுரிமைகளை கருத்தில் கொண்டு வர்த்தக ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புதிய வழிவகைகளை ஆராய்தல், இலங்கைக்கு நன்மை பயக்கும் பிரதிபலன்களை பெற்றுக்கொள்ளல் என்பது இந்த கலந்துரையாடலின் நோக்கம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பல அரசு நிறுவனங்கள் திட்டமிட்ட முறையில் லஞ்ச ஊழலில் ஈடுபடுவது குறித்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பல அரசு நிறுவனங்கள் திட்டமிட்ட முறையில் லஞ்ச ஊழலில் ஈடுபடுகின்றன என்றும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு திணைக்களங்களில் உள்ள அதே நபர்களின் ஆதரவுடனேயே இது இடம்பெறுகிறது எனவும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். லஞ்சமாக பெற்றுக்கொண்ட பணத்தை லஞ்சம் பெறுவதுடன் தொடர்புபட்ட அந்த திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களும் பங்கிட்டுக் கொள்கிறார்கள் என தெரிவித்துள்ள இவர், இது தொடர்பில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அலுவலகத்தில் விசேட சோதனை நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும் கூறியுள்ளார். சோதனையிடுவதற்கான அனுமதியை நாங்கள் சோதனையிட்ட வேளை அதிகாரி ஒருவரின் அலுவலகத்தில் 4.1 மில்லியன் ரூபாய்களை மீட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உப்பு இறக்குமதி செய்வதற்கு சுகாதார மற்றும் ஊடக அமைச்சினால் அமைச்சர்கள் இயங்கும் நிறுவனங்களிலோ எவ்வித இடையூறுகளும் கிடையாது என சுகாதார சேவை பதில் பணிப்பாளர் நாயகம் TP ஆனந்த ஜெயலால் தெரிவித்துள்ளார். உப்பு இறக்குமதி செய்வதற்காக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சுக்களில் பல்வேறு இடையூறுகள் விளைவிக்கப்படுவதாக போலி செய்திகள் வெளியிடப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு வெளியாகும் செய்திகளில் எவ்வித உண்மையும் கிடையாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான எவ்வித இடையூறுகளோ அல்லது தடைகளோ உப்பு இறக்குமதி செய்வதற்கு கிடையாது எனவும் அறிவித்துள்ளார். மேலும் உப்பு இறக்குமதி செய்வதற்காக கடந்த 22ஆம் தேதி வரை 117 பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சுமார் 1,50,000 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உப்பு துறைமுகத்தை அடைந்த பின்னர் அவற்றை வேகமாக விடுவிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆனந்த் ஜெயலால் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.